புண்ணிய பூமியாம் பாரதத்தில் பிறப்பதே பெரிய விஷயம். அப்படி கிடைத்த இந்த பிறவியிலையும் சாதாரண விஷயங்களுக்காக, என்னோட ஆசா பாசங்களுக்காக எனது பக்தியை விட்டு கொடுத்து விட்டு என்னோட இயல்பான வாழ்க்கையில் புழுவாக நெண்டிக்கொண்டே இருக்கின்றேன் அப்படின்னு நினைத்தால் அதை விட மடமை இந்த உலகத்தில் வேறு எதுவும் இருக்க முடியாது நண்பர்களே. கட்டாயமாக கிடைத்த வாய்ப்பானது பெரிய பொக்கிஷம் என்று தெரிந்து கொண்டு இந்த வாழ்க்கையில் இந்த வாழ்வு முடிவதற்குள் நான் இறைவனை அடைந்து விட வேண்டும் என்று முயற்சி செய்பவர்களுக்கு மட்டுமே இந்த பிறவியானது மிகவும் சிறந்த ஒன்றாக அமையும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கொள்ள வேண்டாம். சிவ சிந்தனையில் இருப்பதும், சிவனடியார்களுக்கு வந்துட்டு தொண்டு செய்வதும், சிவபெருமானையே நினைத்து உருகுவதும், சிவனே என் வாழ்க்கை, சிவனே எனது உலகம் என்று இருப்பதும் கட்டாயமாக அவரது நினைவுகளை நமக்குள் பலப்படுத்தி கொண்டே இருக்கும். எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் அப்பிரச்சனைகள் எல்லாம் என் ஈசனுக்கு முன் ஒன்றுமில்லை அப்படின்னு தூக்கி எறியக்கூடிய அந்த மன தைரியம், அந்த மனதிடம் இருக்கும் ஒருவருக்கு கட்டாயமாக வாழ்வில் எப்படிப்பட்ட நேரத்திலும் எந்த சந்தர்ப்பத்திலும் கஷ்டம் என்பது நிகழவே நிகழாது. அந்த கஷ்டத்தின் முன் இறைவன் நின்று அதை தடுத்து நமக்கு நல்லதையே நல்குவார் அப்படிங்கிற அந்த மனது நம்மளுக்குள்ள இருக்கும் போது கட்டாயமா அவர் மீது வைத்த பக்தி அசைக்க முடியாததாக மாறும். இறைவனையே சரணடைந்து விட்டால் நமக்கு வேறு பிரச்சனைகள் எதுவுமே இருக்காது. எல்லாவற்றையும் எம்பெருமான் ஈசன் பார்த்து கொள்வார் அப்படிங்கறதுல விடா பிடிவாதமா இருங்க. கட்டாயமா நமது வாழ்க்கைக்கான ஒரு ஒளி பிறந்தே தீரும். பல சோதனை காலகட்டங்கள் வந்தாலும் அவர் மீது அசைக்க முடியாத அந்த அன்பையும் அசைக்க முடியாத அந்த நம்பிக்கையும் வைத்திருக்கும் பட்சத்தில் இம்மி அளவும் உங்களுக்கு துன்பத்தை விளைவிக்க அவர் விரும்ப